பாயுருங்கப்பா. அப்படியே எங்கன்னு தெரியல. ஓடிடு. வண்டி ஓடுங்கப்பா. வண்டி ஓடுங்கப்பா. நாடங்க இருக்கு. நா போசிட்டு வந்து பாக்கிற கொடியேத்து தோய்கேப்ப ஒன்றிய பருவ முன்னா வந்து கொண்டாரு. செல்லராஜே. அவரை பத்தி காவல்துறை ஹைவல வந்து சீட்வாங்கல இப்பதான் ஐட்வராங்க. ஊர் आमदार ஊராட்சி அவர்கள இருண்டது பாக்குறதுக்கு போதிய போறியேத்து தோய்கேப்ப தெருத்துக்கு போறோம்.

தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை இரண்டாவது மூன்றாவது இருப்பதா சொக்கலிங்காவரும் செல்வகுமார் தமிழார் காவத்ரை தமிழார் காவத்ரை அத்தப்புள்ளார் இரண்டாவத가 ஊச்சி வருகிறது காரியதண்டா சுழவாகுது ராஞ்சன் உடனே பிடிக்கிறது ராஜ்ஜினி உடனே பறந்துடுது காட்டுல யானை போறதுக்கு முன்னா

போட்டி வருகின்றது வந்து கொண்டிருப்பதா முத்துமதி சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜா மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கரவனா தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்பு இணைந்து நான்கு காவலர்கள் வந்து கொண்டிருப்பதா

முதலாவத மகாலட்சுமி கருப்பகாத்தேவர் குமர போராட்டத்திற்கு இரண்டாவதும் வந்து கொண்டிருப்பதா முத்துமொழி ஸ்டாலினா கன்னிமார் குட்டம் திருமார் திருமால் எப்போது கண்டான் குமரா

பாவத்த தெவற ராஜா கேகேபிடி சிவா பாலா காளி அம்மன் கோவில் கோரிலே வந்து நின்றா ஆறு காலங்காய் தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமச்சந்திரா சிவாசா குமரணா சந்திராசா கடுமையான போராட்டம் திருக்குமாரா முதல் இடங்களில் குறிப்பிடற்கு வரிசை கட்டல வரிசை கட்டல கடுமையான போராட்டம் முதலாக தேனி மாவட்டம் அம்ச வெள்ளி பூங்களை கிரண்டாலும் ஓடோடி போறதரும் திருமால் எப்போ வந்தா பொட்டமே கிசாலுனா கண்ணிமார் கு சப்போர்ட் மே மாத்துறதுனே மாட்டு திரும்ப போடுனே போடு போடு வந்து திரும்ப போடு போடு போயிடு போயிரங்க போயிரங்க வந்து திரும்ப பூங்கா பூங்கா அட வேமா போச்சு வேமா போற எப்படி திருப்பணுமா அப்போ நம்ம திரும்பி இங்கே முக்கியமே நடந்து வர வாழ்கியோம் गौरव எடேடேடே மகாலட்சுமி கட்பயத்தை பாடலா புறா காங்கின் முன்னே வந்து விரப்பை குறிக்குတဲ့ தம்பிகளுக்கு ஆப்புக்கு வரலாம் ஒரு பாரைடையான போராட்டம் அது வந்துச்சு நின்று போகலாம் மொத்த மத்தன வருது

தூத்துக்குடி மாவட்ட சந்தை விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் நடந்துட்டு இருக்கு யார் யாரும் அரசியல் வச்சிருந்தா பேர் அறிக்க மாட்டேன் முதல் லாபத்தை வந்து கொண்டிருப்பது முதலில் கொட்டி எடுத்து முதல் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா நேதாஜின் நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவள்ளி பூமலை கொண்டு பூமலை கொண்டு இணைந்து முதல் லாபதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே சிவா இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா திருமார் ஒப்பது கொண்டான் முத்துமகி சாரினா கண்ணிமார் கூட்டா ஓட்டி வருகின்ற சார் ராமச்சந்திர மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சந்திரஜய ராசா ஆப்பனூர் குமரனா சந்திரஜய ராசா ஆப்பனூர் குமரனா திருக்குமாரா கடுமையான படம் அரைக்க விட பாய் மூணாவது நாலாவது யாரா இருக்கிறாரியா மூணாவது நாள் குமரன்னே சந்திரஜய ராசன்னே திருக்குமாரியா சங்கத்து விருமுறைக்கு போய் உட்பட்டு பந்தியாளர்கள் யாரும் அடிச்சிட கூடாது மூன்றாவது மகாலட்சுமி கருப்பையாத்தவன் மகாலட்சுமி கருப்பையாத்தவர் மாதலாபுரா

மேதாஜி நினைவாக சரவண மேதாஜி நினைவாக சரவண தேரி மாவட்ட மன்னாநகர் தேரி மாவட்ட மன்னாநகர் அம்சவள்ளி பூமலை சுந்தரா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா இரண்டாம் வகை தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வெறுமையை வேசிக திருமால் எப்போது வென்றார் திருமூல் எப்போது வென்றால் முத்துமைக்கு சாலினா கண்ணிமார் கூட்டா ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசா கே கே பட்டி சிவாவா சந்திரகிரி ராசா மாட மட்டும் ஓட்டிக்கா கே கே பட்டி சிவாவா சந்திரகிரி ராசா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பயாய தேவர் மாடலாகுரா ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆபனூர் குமரன் ஆபனூர் கும்பரன் நான்காவது வந்து கொண்டிருப்பது திருச்சபை முருகன் துணை லட்சுமணன் குருக்கச்சாளை நான்காவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி சந்திரகிரிராசு ஐந்தாவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஓவமந்து பிரீதா குட்டி கபலிங்காகுரா செல்வகுமார் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை ஐந்தாவதம் ஓட்டி வருகின்ற முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு விரும்பியா தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவள்ளி பூமலை குண்டு பூமலை குண்டு ஓட்டி வருகின்ற காரதி கே கே சிவா இரண்டாவது வந்து கொண்டிருப்பதான் திருமால் எப்போது வெண்டாம் திருமால் எப்போது கண்டான் முத்துமகி சாலினா கண்ணிமார் கூட்டம் கண்ணிமார் கூட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி ராவல் சந்திராபுரம் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கரு மகாலட்சுமி கருப்பையாதேவர் மகாலட்சுமி கருப்பையாதேவர் மாதலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரா நான் வந்து கொண்டிருப்பதில் சேச்சந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குடுக்கச் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகரி ராஜ்யா உடல் இடங்களை விழிப்பதற்கு எனக்கு பைக் இருக்க உடல் இடங்களை கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா அம்சவல்லி பூமலை கொண்டு தேனி மாவட்டமா தண்ணிமார் கூட்டம் எப்போதும் என்றாரா ராமச்சந்திராபுரம் ராசா கே கே பட்டி சிவாவா கடுமையான போராடுவதற்கு மீண்டும் முதல் ஆவலாக வந்து கொண்டிருப்பதா முதல் கொடி எடுத்து முதல் பரிசு வருவதற்கு முதலிடத்தை தனக்கேன தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்ற வாட்டின் உரிமையால தேனி மாவட்டத்திற்கு விரும்பிய சேர்த்திட நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்ட மன்னாடாக அம்சவள்ளி பூமலை கொண்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பண்டி சிவா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பின்னோட்டி வே தம்பி தேனி பின்னோட்டியா பாடு சாயில வந்து இறங்காத வரசு ஓட்டிக்கா

மகாலட்சுமிட்சுமி மாதாபுரம் ஊட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரான் நான்காவதும் முருகன் துணை லட்சுமணன் குருக்கு சாதாய் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராசியா நான்காவதம் வந்து கொண்டிருப்பது செவ்வாய் செல்வகுமார் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை

போட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு ராமச்சந்திராபுரம் ராசா கே கே பட்டி சிவாபா போட்டி எடுத்து ரிசல்ட்டே சொல்ல முடியல போட்டி எடுப்பது மொதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல மாத்தி மாத்தி ஓட்டிக்கிட்டே இருக்காதா மகா காளியம்மன் கோவில் கூட விழாவினை முன்னிட்டு ஆச்சம்புலம் கிராம உல மக்கள் மட்டும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஜை மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு ஜோடி காலைகள் ஆறு ஜோடி காலைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா நேதாஜி நிர்வாக சரவணன் தேனி மாவட்ட மன்னாநகர் தேனி மாவட்ட மன்னாநகர் அம்சவள்ளி பூமலை துண்டு ஊட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புத்துமதி சாலினா கண்ணிமா குட்டா திருமால் எப்போது வந்தான் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா குரவர் ஆசிரியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் பூனை லட்சுமணன் குறுக்கு சாலாய் வருகின்ற சாரதி சந்திரகிரி ராஜா நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம் ஓட்டு வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா மூணாவது நாலாவது இடத்துக்கு ரிசல்ட் சொல்ல சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா கேட்கப்பட்டு சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் மகா காளியம்மன் கோவில் கொடு விழாவினை முன்னிட்டு அச்சம்போ கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு ஜோடி காலைகள் பந்து வைத்த பந்தயத்தில் இரண்டு ஜோடி காலைகள் தனியா மூன்று ஜோடி காலைகள் தனியா முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பரிசுனை தாண்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை நேபாளம் தேனி மாவட்டம் அண்ணா தான் பூமாளை கொண்டு இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா தம்பி அரசு தான் ஓட்டுனா யாரும் கூடாது கூட மட்டும் ஓட்டுக்கீங்க அட்வான்ஜா இருக்கீங்க சிவாவா ராமச்சந்திரா ராமச்சந்திராபுரம் ராசா கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திர ராசா கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா பின்னாட்டி அத்வாசம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அட்வான்ஜா மட்டும் தான்

ไปล่นกลงลไปล่นกลงล みんなで手を出させるのますか